எல்லாரும் நம்மளை என்கரேஜ் பண்ணுவாங்கன்னு நினைக்கக்கூடாது. நம்ம பாட்டு பாடினா ரெண்டு பேருக்கு பிடிக்காது, நம்ம ஆவியில் இருந்தோம்னா ரெண்டு பேருக்கு பிடிக்காது, நம்ம அந்நியவாசனம் பண்ணா ரெண்டு பேருக்கு பிடிக்காது. அதுக்குன்னே 4 பேர் இருப்பாங்க. ஆமீன் சொல்லுங்க. ரெண்டு பேர் பேசிக்கிருவாங்க. சீனியர் தோத்துறேன் நெத்தான் வந்தா அப்படியே குதிக்கா தோத்துறேன் ரொம்பத்தான் அப்படிங்க. அல்லையில சொல்லுங்க. நம்ம பேசாத அந்நிய வாசையா தோத்துறோம், இவ என்னமோ பேசுறாளாம் அப்படிங்க. ஒருவேளை உங்க பக்கத்தில் உட்காந்துருக்குங்களா கூட இருக்கலாம். அல்லேலூயா. ஏதோ நம்மளால முடிஞ்சது ஒரு புகையை கிளப்பி விட்டு போவோம். தோத்துறோம். இந்த ஆளுகளெல்லாம் பார்த்தோம் எழும்ப எழும்ப, டிஸ்கரேஜ் பண்றவங்க எல்லாம் பார்த்தோம் எழும்ப, சுயநலவாதிகளை பார்த்தோம் எழும்ப. நான் அடிக்கடி இந்த உதாரணத்தை சொல்லுவேன். 1 சாமுவேல்ல 1ஆம் அதிகாரத்துல அன்னாள் ஆலயத்துக்கு போறா. அவளுக்கு என்ன பிரச்சனை? புள்ள இல்லை, குழந்தை இல்லை. தோத்துறோம். ஆமா, அவ புருஷனுக்கு இன்னொரு மனைவி. அது பழைய ஏற்பாட்டில், இப்ப வாய்ப்பு இல்லை. அல்ல சொல்லுங்க அப்பா, பழைய ஏற்பாட்டில். அப்போ எல்கானா அவர் பெனினாவை கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. அவ நிறைய பெத்து போடுறா. பெத்து போடுற சும்மா இருக்கலாம்ல. பெத்து போட குத்தி காட்ட, குத்தி காட்ட, பெத்து போட. இவளை மலடி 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 மலடின்னு குத்து காட்ட. தோத்துறோம். அவளுக்குன்னா தாங்க மாட்டேக்கு. யாருக்கு? அன்னாளுக்கு. ஆலயத்துக்கு போவாளாம். போனாலும் பாதி நேரம் முசு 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 முசுன்னு என்ன செய்யறது? அழுகிறது. ஒப்பாரி வச்சு அழுது உளமுக்கா சுகத்துல வடிக்கிறதா இவளுக்கு வேலை. கேட்டா தோத்துறான், அவ நல்லா இருக்காளே, அவ நல்லா இருக்காளே, அவ பெத்து போடுறாளே, அவ பெத்து போடுறாளே. இப்போ நாமளும் நிறைய பேர் அப்படித்தான் தோத்துறோம். அவ நல்லா இருக்காளே, அவ நல்லா இருக்காளே, அவ வீட்டை கட்டிட்டானே, ஐயோ அவ காரை வாங்கிட்டானே, ஐயோ ஐயோ அவ புருஷன் கூட போறாளே, அப்ப பக்கத்து வீட்டுக்காரன் கூடயா போக முடியும்? தோத்துறோம். புருஷன் கூட போறாளே, ஒரே வைத்தறிச்சல். அல்ல சொல்லுங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், இவன் அப்பா வீட்டில் இருந்தப்போ யாரு? இளையகுமாரன். இவன் கேட்டதை அப்படியே என்ன செஞ்சாராம்? என் சொத்தை கொடுங்கன்னு கேட்டோடனே கொடுத்துட்டாரு. அப்போ அவனுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் பன்னிக்கு பக்கத்தில் படுத்திருந்தப்போ ஐயோ நல்லா திங்குதே, ஐயோ அது மட்டும் திங்குதே, ஐயோ எனக்கு கிடைக்கலையே, எனக்கு கொடுக்க மாட்டேங்க. எப்பெல்லாம் அடுத்த ஆளை பார்த்து வயிறு எறிகிறோமோ தோத்துறோம். ஏதோ ஒரு பன்னிக்கு பக்கத்தில் நாம படுத்து கிடக்கிறோம்னு அர்த்தம். இருக்க வேண்டிய இடத்துல இருக்காம வேண்டாத இடத்துல என்ன செய்யறோம்? உட்கார்ந்து இருக்கிறோம்னு அர்த்தம். அல்லேலூயாவா? ஆளுகளை பாரு. அப்போ அவதான் பெண்ணினால இப்படியே அழுதுகிட்டு இருப்பா. பாதி நேரம் முடிஞ்சிரும். அப்புறம் அவர் வருவார். யாரு? ஹீரோ தான், புருஷன் எல்கானா வருவார். அவர் வந்து 8ஆம் வசனத்தை படிச்சினா, ஏன் அழுகிறாய்? தோத்துறேன். அவ கிடக்கா பைத்தியக்காரி, நான் உன்னை என்னைக்காவது மலடின்னு சொல்லியிருக்கிறேனா? தோத்துறேன். I love you தோத்துறேன். ஆமாம், அவளை விட உன்னை நான் அதிகமாக என்ன செய்கிறேன்? நேசிக்கிறேன். 2 பங்கு வச்சிருக்கேன் சோத்தை எடுத்து சாத்து. அல்லேலூயா. ஆமாம், இப்போ இந்த பாரு, இந்த பாரு, திரும்ப திரும்ப போ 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 புள்ள புள்ளன்னு அழுவாத. 10 குமாரரை பார்க்கலாம், நான் உனக்கு அதிகம் அல்லவா? அப்படின்னா உனக்கு எப்பெல்லாம் புள்ளாசை வருதோ என்ன தூக்கி இடுப்பில் வச்சுக்கன்ற.
யாரு? இவன் தான் எல்கானா. இந்த ரெண்டு கேஸும் லூஸ் மாதிரியே நம்ம பக்கத்தில் இருக்கும். அல்லேலூயா சொல்லுங்க. பல வருஷமா ஆலயத்துக்கு போறா, அவளுக்கு புள்ள என்ன செய்யல, பிறக்கல. இது காரணம் யாரு? இந்த ரெண்டும் தான். தோத்துறான். இந்த ரெண்டையே பார்த்துக்கிட்டு இருந்ததுனால மலடி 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 மலடி. ஆனா ஒரு வருஷம் யோசிக்கிறா, ஆத்தாடி இந்த ரெண்டை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால நமக்கு இது வரைக்கும் என்ன செய்யல, புள்ளையே பிறக்கலையே. ஆண்டவரும் பாருங்களேன், இவ வருஷந்தோறும் ஆலயத்துக்கு ரொம்ப இவளை வாட்ச் பண்ணிட்டே இருப்பார். வாரா போறா, போறா வாரா. பாதி நேரம் ஒரு ஆம்பளைய பார்க்கா, மீதி நேரம் ஒரு பொம்பளைய பார்க்கா. ஆம்பளைய பார்க்கறதும் பொம்பளைய பார்க்கறதுமே இது வேலையா இருக்கு. வந்த இடம் ஏன் ஆலயம், ஏன் சமூகம். ஆனா என்னென்ன செய்யறது இல்லை, பார்க்கறது இல்லை. மலடியாவே இரு. அல்லேலூயா, தோத்துற. அந்த வருஷம் இப்படிலாம் கூட்டத்துக்கு போல அன்னாள். ஆனா அவளுக்கு வர வேண்டியது வந்துச்சு. <laughs> அறிவு. அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ எழுந்து தோத்துறான். இவங்க ரெண்டு பேரையும் ஓரம் கட்டிட்டு தேவ சமூகத்துல உட்கார்ந்து பார்க்க வேண்டியவரை மட்டும் பார்த்தால் அத்தனை வருடங்கள் நடந்திராத ஒரு அற்புதம் அந்த வருடம் அன்னாளுக்கு ஒரு சாமுவேல். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? மற்றவர்கள் அடுத்தவர்கள் அப்படி இருக்கிறாங்க, இப்படி இருக்கிறாங்க, பலவீனப்படுத்துறாங்க, அவங்க சுதந்திரத்தை காத்துக்கொள்ளலை, அவங்க இழந்துட்டாங்க, அவங்க விழுந்துட்டாங்க அப்படின்னு நாம நம்முடைய சுதந்திரத்தை ரட்சிப்ப அழைப்ப ஒரு நாள் விட்டு கொடுக்க கூடாது. அல்லேலூயாவா? வேதத்துல பலனுக்கு சாட்சியா 4 பேரை வச்சிருக்கிறாரு, பலவீனமான ஆட்களையும் வச்சிருக்கிறாரு. தோத்துறோம். யோசேப்பை பார்த்துக்கிட்டு பரிசுத்தத்துல முன்னேறி போனோமே ஒழிய சிம்சோனை பார்த்துக்கிட்டு அவரும் தானே அப்படின்னா அல்லே சொல்லுங்க. அப்பா தோத்துறோம், கண்ணை பிடிக்கிறவாங்க பரவாயில்லையா? அல்லேலூயாவா? சோஸ்திரம் மாமா. அல்லேலூயா. ஏசப்பா காப்பாத்துங்க. இதோ திறந்த வாசல, சோதனை காலம்தான், பிரச்சனைக்குரியவர்கள் இருக்கிறாங்க தான். நீ உனக்கான சுதந்திரத்தில், உன் ரட்சிப்பில், உன் அழைப்பில், உன் அபிஷேகத்தில், ஆலயத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற உன்னுடைய உத்தரவாதத்தில், ஆமென், நில், அதை காத்துக்கொள். யாருக்காகவும் அதை விட்டு விடாத, இழந்துராத. இதோ திறந்த வாசல். ஹல்லேலூயா சொல்லுங்க. இன்னும் ஒரு முறை சொல்லுங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.